வணக்கம் நண்பர்களே. இந்த சிறுநீர் போகும் பொழுது வரக்கூடிய வலி, எரிச்சல், கடுப்பு, டிஸ்யூரியான்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைக்கான காரணங்கள் என்ன, இது ஏன் ஆண்களை விட பெண்களை அதிகமாக தாக்குதுன்றதெல்லாம் போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த டிஸ்யூரியான்னு சொல்லக்கூடிய யூரின் போகும்போது இருக்கக்கூடிய எரிச்சல் பிரச்சனைக்கு காரணமான நோய்களுடைய முக்கியமாக கவனிக்க வேண்டிய 10 அறிகுறிகள் என்னன்றதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நான் உங்கள் நண்பன் டாக்டர் ராம்குமார், வேலவன் ஹாஸ்பிட்டல், திருச்செங்கோடு. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எந்த ஒரு நோயையுமே நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அதனுடைய அறிகுறிகளை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதாவது இப்போ விக்ரம் படத்தையே எடுத்துக்கோங்களேன். ட்ரக் மாஃபியாங்கிற இந்த நோய்க்கான முக்கியமான காரணம் ரோலக்ஸ் அண்ணாச்சி தான் அப்படின்னாலும் கூட அதனோடு சம்பந்தப்பட்ட அறிகுறிகளான நம்ம சந்தானம், அன்பு, அடைக்கலம், அதான் இந்த விஜய் சேதுபதி கும்பலுங்க. ஸோ இவங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சாதான் கமலஹாசனால ரோலக்ஸ் அண்ணாச்சி நெருங்க முடியும், இந்த ட்ரக் மாஃபியாவை ஒழிக்க முடியும். அதே மாதிரி தான் இந்த யூரின் போகும்போது வரக்கூடிய எரிச்சலோடு சேர்ந்து மற்ற அறிகுறிகளை உண்டாக்கக்கூடிய நோய்களை பற்றிய அந்த அறிகுறிகளை பற்றி ஒரு புரிதல் இருந்தால் தான் நோயை சீக்கிரமாக கண்டுபிடிச்சு சரியாக்க முடியும். சரி, முக்கியமான 10 அறிகுறிகள் என்னன்றதை இப்போ பார்த்துடலாம். யூரின் போகும்போது வலி, எந்த இடத்துல உங்களுக்கு வலி வருதுன்றதை வச்சு ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். யூரின் போகிற பாதையில் யூரின் போகும்போது எரிச்சல் வலி இருக்குன்னா யூரித்ரைட்டிஸ்னு சொல்லக்கூடிய அந்த சிறுநீர் பாதையோட கீழ் குழாயில் இன்ஃபெக்ஷனோ அல்லது வேற காரணங்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே யூரின் போகும்போது பெருசாக வலி இல்லை, போய் முடிச்சோன்னா அடிவயிற்றில் வலி வருது அப்படின்னா சிஸ்டைட்டிஸ்னு சொல்லக்கூடிய யூரின் பையில பிளாடர்ல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்கள் காரணமாக இருக்கலாம். கிட்னிலேயோ யூரிட்டர்னு சொல்லக்கூடிய டியூபுகள்லையோ வந்து இதற்கான காரணங்கள் இருக்கும் பொழுது அடிவயிற்று வலியோ, பக்கவாட்டில் வலியோ, முதுகோட பின்புறத்தில் வலியோ காணப்படலாம். ஸோ இந்த வலி வருது அப்படின்னா பெரும்பாலும் கிருமி தொற்றோ அல்லது கற்கள் போன்ற பிரச்சனைகளோ காரணமாக இருக்கலாம். ரெண்டாவது ஹெமச்சூரியா, அதாவது யூரின் போகும்போது ரத்தம் கலந்து போகிறது. இது கிருமி தொற்று போன்ற காரணங்கள்னால யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ல கூட வரலான்னா கூட யூரின் பாதையில கற்களோ கட்டிகளோ இருக்கா அப்படிங்கிறத முக்கியமாக கவனிச்சு ஆரம்ப நிலையிலேயே இந்த ஹெமச்சூரியா இருக்கும் பொழுது கண்டுபிடிக்கிறது அவசியமான விஷயம். யூரின் போகும்போது ஒரு அடைச்சி போற உணர்வு, முக்கியமா ஆண்களுக்கு இந்த பினைன் ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்ட்ராஃபின்னு சொல்லுவோம். ஒரு 60 வயசு தாண்டிட்டாலே இந்த ப்ராஸ்டேட் சுரப்பில வரக்கூடிய வீக்கங்கள் வரும்போது யூரின் போகிறது சற்று சிரமமாக இருக்கும். போய் நின்ன உடனே யூரின் வராது, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணாதான் யூரின் வரும். அந்த யூரினும் நல்லா தூரமாக ஃப்ரீயாக போகாமல் பக்கத்திலேயே போகும். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் தென்படலாம். பாலியூரியா, அதிகமாக யூரின் போகிறது, சர்க்கரை உள்ளிட்ட நோய்கள்லையும் வரலாம். கிட்னி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லையும் இந்த பிரச்சனை வரலாம். நாக்டியூரியா அப்படின்னா அடிக்கடி நைட்டில் யூரின் போகிறது. ஆலிக்யூரியா, நார்மலாக போக வேண்டியதை விட கம்மியாக யூரின் போகிறது. உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கே ஒரு 500 mlக்கு கீழே தான் யூரின் போகுது அப்படின்னா சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து பற்றாக்குறை போன்ற காரணங்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ், அதாவது ஒரு சிலரால் இரும்பும் போதோ தும்மும் பொழுதோ அல்லது மோஷன் போகும்போது ஸ்ட்ரெயின் பண்ணும்போதோ அவர்களுடைய கண்ட்ரோல் இல்லாமையே யூரின் வந்து அவர்கள் உடல்ல இருந்து லீக் ஆகிறத பார்க்க முடியும். இதுதான் ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவோம். அர்ஜ் இன்கான்டினன்ஸ், அதாவது அவசரமா யூரின் வருது அப்படிங்கிற பட்சத்துல கட்டுப்படுத்த முடியாம ஒரு நிலையில இருக்கிறது சொல்லுவோம். யூரினரி அர்ஜிங்கிறது வேற. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பிளாடர் ஃபுல்லாக இருக்கும், நம்ம நிறைய பேர் அனுபவிச்சிருப்போம். டீச்சர்கிட்ட எப்படா கேட்கறது, அதுவும் லேடி டீச்சராக வேற இருப்பாங்க, பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்க. நம்ம வந்து எனக்கு ஒன் பாத்ரூம் போகணும்னு எப்படி நம்ம கேட்கறதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் நம்ம அனுபவிச்சிருப்போம். பெரியவங்களான அப்புறம் கூட இந்த ஆம்னி பஸ்லலாம் போகும்போது, அது மழை காலத்துலலாம் போகும்போது எப்படா வண்டி நிறுத்துவான், எங்கடா டீ குடிக்க நிறுத்துவான்னு நம்ம நிறைய பேர் நினச்சிருப்போம். இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இது வந்து அர்ஜ். பட் நம்மளால் அந்த அர்ஜ் இருக்கும்போது வண்டி நிறுத்துகிற வரைக்கும் நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் கட்டுப்படுத்த முடியாமல் யூரின் லீக் ஆயிடுச்சுன்னா தான் அதை பேர் நம்ம வந்து அர்ஜ் இன்கான்டினன்ஸ்னு சொல்கிறோம். காய்ச்சல் வர்றது, அடிக்கடி காய்ச்சல், குளிர் காய்ச்சல் வர்றது யூரினரி இன்ஃபெக்ஷனோட ஒரு அறிகுறியாக இருக்கலாம். குமட்டல், வாந்தி போன்ற அறிகுறிகளையும் நம்ம கவனிக்கணும். யூரின் போகும்போது யூரினோட நிறம் சாதாரணமாக யூரினோட நிறம் இல்லாமல் அது ஒரு மாதிரி கலங்கலாக கிளவுடியான யூரினாக போகுது, அல்லது யூரின் பாதையில் வந்து சீலோ நீரோ வடியுது, யூரித்ரல் டிஸ்சார்ஜ் இருக்குனாலும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு அறிகுறி. இது வந்து யூரின் இன்ஃபெக்ஷனாகவும் இருக்கலாம், பாலியல் சம்பந்தப்பட்ட செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸோடைய ஒரு அறிகுறியாகவும் இருக்கலாம். ஸோ சிறுநீர் போகும்போது எரிச்சல், வலி, கடுப்பு வந்து அடிக்கடி வருது, தொடர்ச்சியாக இருக்குது, அல்லது வேறு நோய்கள் இருக்குது, இப்போ நம்ம பார்த்த வேறு அறிகுறிகளோட வருது அப்படின்னா கட்டாயமாக மருத்துவ ஆலோசனை பெற்று இருக்கும் நோய் என்னன்னு கண்டுபிடிச்சு அதற்குரிய வைத்தியத்தை பெற வேண்டும் என்பதை மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன். நம்மளுடைய அடுத்த வீடியோவில் இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் அதற்கான அறிகுறிகள், தீர்வுகள் பற்றி விளக்கமாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நல்ல நல்ல விஷயங்களை பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.